நல்ல ஜோரா கைத்தட்டா. அருமையான ஒரு வளர்ப்பு காலையில்
ஈ மறுபடி அண்ணே மாடு கழுவாங்களா?
என்ன போறீங்களா?
மாடு வெட்டிக்கிறேன்.
ஓகே.
Time starts now.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
திருமணி நாடு சிங்கம் பெறுவதர் காலை
சென்னகரப்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மலம்பட்டி மலையாடு மன்ன கருப்பணசாமி வீரர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அல்பாவட்டி இளம நாணி அம்மனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் காட்டு ராஜா அரிட்டாபட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் கல்லம்பட்டி ஆசை தம்பி சார்பாக எழுநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை பத்துமாடு கருப்பையா அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயகம் என்ற வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் சொல்லுவாங்க.
சீட்டி அடிகள் சீட்டி அடிகள் வைரத்தங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தினார்.
அங்கிட்டு போய் பேசிக்கிங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
சொன்ன வரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா?
சென்ன அரபட்டிக்கு பிறகு சேர்க்கிறா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அனைத்து
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி நாணயம் வழங்குவார் மலப்பட்டி சமையல் புகழ் ஜோதிபாஸ்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அருகே வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஈ மலம்பட்டி மலையாடி மன்ற கருப்பணசாமி வீரர்கள்.
எங்களது அழைப்பு நிலையத்தை சிறப்பிப்பதற்காக வருக வேண்டுள்ள தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி சூரக்குன்று திவாகர் போஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி.
இளமநாயகமணியுடைய நம்பிக்கை நட்சத்திரம் காட்டு ராஜா அரிட்டாபட்டி தேர் சார்பாக ஐநூத்தி ஒன்று தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி ஒரு கல்லம்பட்டி ஆசைத்தம்பி சார்பாக எழுநூத்தி ஒன்று சிறுகுடி நாடு செம்மணிப்பட்டி கோவா சார்பாக எழுநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும்
மல்லாகோட்டை சந்தோஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீர தீராது என்பதற்கு இணங்க
மக்கள் மேலாடு கல்லம்பட்டி சீமையா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ அம்மனின் அருளால் ஆடு பாடு திருத்தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் துணி கொண்ட காலையா
திறன் மிக்க வீரர்களா
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கேட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
ஏழடி பள்ளத்தில் உறங்கி கிடக்கும் உறவின் ஆட்டத்தை கண்டு மிரள உற்சாகப்படுத்தும் ரசிகர்கள் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் கட்டுமாடு கருப்பையா அவரது காலை அந்த காலையில் வீரர்களுக்காக அரிட்டாபட்டி இளமநாயகி மண்டலம் அரிட்டாபட்டி இளமநாயகி மண்டலம் வீரர்கள் விரைவாக செல்லுங்க.
மல்லாகோட்டை சந்தோஷ் சார்பாகவும் மற்றும் மேலவளவு செல்வம் சார்பாகவும் அனைத்து மாட்டிற்கும் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டினுடைய வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விடுகின்றது. மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சேலம் திருமணி நாடு சென்னகரம்பட்டி சிங்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? மலம்பட்டி மலையாண்டி வந்த கருப்பணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக இன்ஜினியர் வெங்கடேசன் சார்பாக மதுரை மாவட்டம்
சென்னகரம்பட்டி
சிங்கம் பெரியவர் காலை துடிப்புடன் வருகின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மலம்பட்டி மலையாடி மந்தை கருப்பணசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நம்பர் பதினொன்று மலம்பட்டியாக நம்பர் பதினொன்று வாங்க.
அண்ணே வந்துட்டு போனே பதினொன்று அண்ணே.
நம்பர் பதினொன்று மட்டும் வாங்க. நீ சொல்ல சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
ஆகாஷ் வாப்பா கபடிக்கு. ஆகாஷ் ஆகாஷ் கபடி வாங்கப்பா.
அண்ணே பதினொன்றாம் நம்பர் வாங்க. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு.
மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடு அவுக்கும் போதே எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரோம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஈ மலம்பட்டி மலையாண்டி துணையோடு
அவரை மாட்டின உரிமையாளர்கள் மாவட்ட வீரர்கள் விளையாடுறதுக்கு முன்னாடி பார்த்து கிளைம் பண்ணிடுங்க. விளையாடுறதுக்கு முன்னாடி கிளைம் பண்ணா எப்படிங்க? சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தைக்கருப்பன் சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு முன்னேற்றங்கள் அவைத்தலைவர் ஒரு சின்ன மீரா முகமது அஜீஸ் சார்பாக முன்னூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தழுவலால் ஓட்டி தோள்களால் போட்டிய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழர்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாக ஆடும் அழகரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
வேலியை சூடேற்றி
ஓலையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலும் உன் பாவத்தால் பொழுது இழப்பு, நீயோ திமிர ஆடுகின்ற காளையா,
உன் திமிலுக்கு இல்லை கால ஏழாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி வருவீங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க
அருமைமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா கட்டுடல் மேனியா?
சேரும் சிறுகுடி நாடு சென்ன மரம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஈ மலப்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. கட்டம் அமைத்து மரத்தையும் சீட்டி வெற்றி திலகமிட்டு நேர்மாறு போட்டு மண்ணை கைநோக்கி அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் போச்சோ என்
பொன்னேரி திரு பாலமுருகன் அம்பலம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
இந்த முன்னாடி இருக்கிற ஒட்டி வந்துங்க. அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சிறியவர் மாற்றம் ஒரு கருத்து நிகழ்ச்சியில் அலங்கரிப்பதற்காக
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு புதுக்கோட்டை ஐயனார் கோவில் காலை அந்த காலையில் வீரர்களுக்காக மேலும் காஞ்சிபுரம் உரிமாற்ற சென்ற அதற்கடுத்த நிகழ்ச்சியாக களம் பிடிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மாசாகர் வெற்றிமாறு வெற்றியா அவரது காலை அந்த காலையில் வீரர்களுக்காக அரிட்டாபட்டி ஸ்ரீ ராமநாதன் வீரர்கள்
சமயத்திலே ஆட்டு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் வெங்கடேசன் சார்பாக
மதுரை மாவட்ட சேலம் சிறுகுடி நாடு சென்னகர பட்டி சிங்க பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்போடு விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பொன்னேரி பாலமுருகன் அம்பலம் அவர்களை வருக வருக என வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பிலே பிள்ளாங்களை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள புன்னகை மன்னன் ஏழை ஆண்டன் உலகவன் எழுச்சி நாயகன் காவலின் காவலன் மொத்த மேலாடு ஆ வெள்ளாள பட்டி மங்குசாமி வீர அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பை சோழர் கட்டப்பட்டு ஒரு சார்பாக உங்களை வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அப்புறம் முன்னாடி ஆகாசு ஆகாசு உங்களை வெட்டி வந்துருங்க. அப்புறமா வெட்டி வெட்டி வந்துருங்க. முன்னாடி நிக்கிறவங்க சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாக படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சென்னகரம்பட்டி சிங்க பெரியவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மலம்பட்டி மலையாண்டி மந்த கருப்பசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் வலசைக்கார் வினோத் சார்பாக புள்ளமலை காளியவரது காலை, அந்த காலை வெல்வதற்காக வேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு அந்த பெருமை நிகழ்ச்சியிலே வலம் பிடிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மாசாங்கர் கட்டுமாடு கருப்பையா அவரது காலை அர்த்தநாரி மன்ற வீரர்கள்
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாவணி தொட்டு கண்ணியில் கைப்பிடித்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி ஐந்து நிமிடம். வெட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா வெற்றி பரிசை நிலை நாட்டி கடைசி நான்கு நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசனை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமைகிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த எதிர் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் மணப்பட்டி சமையல் புகழ் ஜோதி மாசவர்கள் சார்பாக வெள்ளி நாடகம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அல்லா கோட்டை வாண்டியல் வாயினர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேலவளவு செல்வம் அவர்கள் சார்பாகவும் தலா ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் பால் டூ நிமிஷம் டூ நிமிஷம் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம் கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட சேலம் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்க பெரியவரமனது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறியதொரு மாற்றம். சொக்கநாதரெட்டி ஸ்ரீ வாணி கருப்பசாமி துணையோடு மாடு வியாபாரி சேகர் அவரது காலை அந்த காலை எதிர்ப்பதற்காக மேலே மலர் காட்சி வீரர்கள் விரைந்து வந்துருங்க. சேகர் அவரது காலை ஆர்எஸ் தயவு செய்து நாட்டில் எதிர்காலங்கள் நாட்டு வீரர்கள் ஒரு பேருக்கு கூட தயவு செய்து மாட்டாதீங்க. கடைசி
கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். பட்டி சிங்க பெரிய காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண சுவாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆதியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுகிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீட்டு எளியவர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஓட்ட மருந்து
ஆக்கிரம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட.
மாடு உரிமையாளர்
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு. அண்ணா பத்து ரூபா இருக்கு. அண்ணா
ஒன்பது.
கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரம் வீரரை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சேலம் சிறுமணி நாடு சென்ற இடம்பட்டு சிங்கம் பெரிய வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே மாட்டின் உரிமையாளர் ஆறாவது நேரம் ஏன்? அண்ணே மாட்டின் உரிமையாளர் கேக்குதா?
இந்த மாட்டுல எந்த மாட்டுக்காரரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. அப்ப விழா கமிட்டி மாட்டோட அஞ்சு பேர் மட்டும் அனுப்ப, ஒரு பேர் தேவையில்லை, அஞ்சு பேர் மட்டும் அனுப்ப மாட்டோட. அந்த மாதிரி அஞ்சு பேர் மட்டும் அனுப்புறாங்க. விழா கமிட்டி இருந்தாலும் சரியா மாட்டுக்காரங்க யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. அனைத்து மாட்டு உரிமையாளர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள். அப்ப விழா கமிட்டி தம்பி ஆகாச திருப்பி எல்லாரும் வெளியேற்றுங்க, மற்ற ஆளுங்க வெளியேற்றுங்க, மற்ற ஆளுங்க எல்லாரும் வெளியேற்றுங்க. ஆகாஷ் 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 நல்ல ஜோர கைத்தட்டா. அருமையான ஒரு வளர்ப்பு காலையும்.